திருமா போட்ட அந்த பதிவு எதிராக திரும்பிய தேசியவாதிகள், காங்கிரஸில் இருந்து வந்த அலர்ட். தமிழக வரலாற்றில் மறக்க முடியாத கருப்பு தினம் என்றால் அது கடந்த 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி 14 தான். அன்றைய தினம் கோவையின் முக்கிய பகுதிகளான RS புரம், உக்கடம் உட்பட 11 இடங்களில் மொத்தம் 13 குண்டுகள் வெடித்தன. இதில் 10 பெண்கள், ஒரு குழந்தை உட்பட 50 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். 1000த்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவத்தின் முக்கிய குற்றவாளியான SA பாஷாவுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் கடந்த 17ஆம் தேதி உடல் நலக்குறைவால் உயிரிழந்தார். 50க்கும் மேற்பட்ட அப்பாவிகள் உயிரிழக்க காரணமாக இருந்த நாட்டையே உலுக்கிய குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு காரணமான ஒருவரை அப்பா என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் இரங்கல் தெரிவித்தது பல்வேறு தரப்பினரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. பலரும் அவருக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மேலும் ஒரு அதிர்ச்சியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி மக்களவை உறுப்பினர் விசிக தலைவர் திருமாவளவனும் குண்டுவெடிப்பு குற்றவாளி SA பாஷாவை தியாகி போல கட்டமைத்து இரங்கல் தெரிவித்திருப்பது பல அரசியல் கட்சி நிர்வாகிகளை கொந்தளிக்க வைத்துள்ளது. ஆங்கில செய்தி ஊடக பத்திரிகையாளர்கள் கூட திருமாவளவனின் இரங்கல் பதிவை கடுமையாக விமர்சித்து பதிவிட்டு வருகின்றனர். மேலும் வட மாநிலங்களைச் சேர்ந்த தேசியவாதிகள் பலரும் திமுகவின் கூட்டணி MP Thirumavalavan குண்டு வைத்து 50 பேரை கொலை செய்த ஒரு தீவிரவாதிக்கு இரங்கல் தெரிவித்திருப்பதாக சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் lakshmi ramachandran திருமாவளவனுக்கு அறிவுரை வழங்கியிருக்கும் பதிவு வைரலாகி வருகிறது. அதில் அவர் ஒரு குற்றவாளி, அப்பாவி மக்களை கொன்ற குண்டுவெடிப்புக்கு மூளையாக செயல்பட்ட குற்றவாளிதான் இந்த SA Basha. Thirumavalavan அவர்களே, நீங்கள் உண்மையை சிதைக்காதீர்கள், வன்முறையை ஆதரிக்காதீர்கள், அமைதியை விரும்பும் இந்திய இஸ்லாமிய சமூகத்தை சங்கடப்படுத்தாதீர்கள் என்று திருமாவளவனுக்கு lakshmi ramachandran அறிவுரை வழங்கியுள்ளார்.